வாழ்க வளமுடன். ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஒன்னாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருடம். நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. விளம்பி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் மாலை ஒன்றுமில்லை. மேல்நோக்கு நாள். சதுர்த்தி திதி. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று. கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் மூன்று முப்பத்தி ஒன்பது வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று ஐம்பது வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் மரண யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டமம் மகம். தத்துவம் மனசாட்சிக்கு மறுசாட்சி இல்லை. மருத்துவ குறிப்பு: முருங்கைக்கீரையை உணவாக உட்கொண்டால் கண் கோளாறு, தூரப்பார்வை, கிட்டப்பார்வை போன்ற பிரச்சனைகள் ஏற்படாது. மேஷ ராசி நேயர்களே, சொந்தங்களிடையே உள்ள மனக்கசப்புகள் தீர்ந்து நல்ல வாய்ப்புகள் சேர்வதற்கு கிடைக்கும். வாகனங்கள் பற்றி எண்ணங்கள் மேலோங்கும். படிப்பில் நல்ல விதமான சூழ்நிலைகள் அமையும். பேச்சு திறமையால் ஜெயம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி சிக்கல்கள் தீரும். பரணி எண்ணங்கள் வெளிப்படும். கிருத்திகை சந்தர்ப்பம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி நேயர்களே, வேலையில் இருப்பவர்களுக்கு வேலைகள் குறையும். வேகமாக செயல்படுவீர்கள். திட்டமிட்டபடி வேலைகளை செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உண்டாகும். எதிரிகளை வெல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். கிருத்திகை வேகமாக செயல்படுவீர். ரோகிணி நினைத்தது நடக்கும். மிருகசிரிஷம் ஆதரவு கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். பொருள்களின் மீது கவனமாக செயல்படவும். வேலையில் இருப்பவர்கள் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மிருகசிரிஷம் கவனம் தேவை. திருவாதிரை விட்டு கொடுத்து செல்லவும். புனர்பூசம் சேர்க்கை கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடக ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களிடம் பொறுமையாக இருக்கவும். வியாபாரம் தொடர்பான செயல்களில் யோசித்து செயல்படவும். சந்திராசிரம தினம் ஆகையால் பொருள்களை கையாளும் போது நிதானம் வேண்டும். பயணங்களின் போது ஆவணங்களை கொண்டு செல்லவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் பொறுமை தேவை. பூசம் யோசித்து செய்யவும். ஆயில்யம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். சொந்தங்களினால் நல்ல செய்திகள் கேள்விப்பட்டு சந்தோஷம் அடைவீர்கள். தனவரவு கிடைக்கும். விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வேலையில் வேலை சுமை கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மகம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் நல்ல நாளாக அமைகிறது. உத்திரம் கடமைகள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, வீட்டில் சந்தோஷம் தரும் நிகழ்வுகள் உண்டாகும். படிப்பில் தீவிர ஈடுபாடு வரும். திருமண வாய்ப்புகள் கைகூடி நல்ல விதமாக அமையும். உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். தேக நலன் சீராகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திரம் நல்ல நாளாக அமைகிறது. ஹஸ்தம் நல்லது நடக்கும். சித்திரை கவலைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான எண்ணங்கள் வெளிப்படும். இறை வழிபாடு மேலோங்கும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர். இடம் சம்பந்தமாக எண்ணங்கள் வெளிப்படும். வயதானவர்களின் ஆசியால் சந்தோஷம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சித்திரை எண்ணங்கள் வெளிப்படும். சுவாதி உதவிகள் கிடைக்கும். விசாகம் சந்தோஷம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, எண்ணியபடி செய்வதால் விவசாயம் தொடர்பான செயல்களில் நல்ல பலன் உண்டாகும். வழக்குகளால் நல்ல சூழல் அமையும். காலதாமதமாக இருந்த பொருட்கள் கிடைக்கும். இறை வழிபாடு சம்பந்தமான எண்ணங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. விசாகம் இடைஞ்சல் நீங்கும். அனுஷம் சந்தர்ப்பம் கிடைக்கும். கேட்டை ஒத்துழைப்பு கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, விருப்பங்கள் நிறைவேறும். தேக நலனில் அக்கறை தேவை. வேலைகள் சம்பந்தமாக பயணங்களால் லாபம் மற்றும் வெற்றி கிடைக்கும். வாகனங்களை புதுப்பிப்பீர்கள். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மூலம் விருப்பங்கள் நிறைவேறும். பூராடம் நிதானம் தேவை. உத்ராடம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகர ராசி நேயர்களே, நட்பு வட்டாரங்களினால் வியாபாரத்தில் மேன்மை கிடைக்கும். அலைச்சல்களால் நல்ல விதமான நிலை உண்டாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர். மேல் அதிகாரிகளால் ஒத்துழைப்பான சூழல் அமையும். சந்தோஷம் உண்டாகி மகிழ்ச்சி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராடம் மேன்மை கிடைக்கும். திருவோணம் நல்ல நாளாக அமைகிறது. அவிட்டம் சந்தோஷம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்ப ராசி நேயர்களே, வீட்டில் சந்தோஷம் கூடும். வேலையில் இருப்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் டிரான்ஸ்பர்கள் கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நிர்வாக பிரச்சனைகள் தீர்ந்து வளர்ச்சிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் ஒத்துழைப்பு கூடும். சதயம் கேட்டது கிடைக்கும். பூரட்டாதி வளர்ச்சி கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீனராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் கூடும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் உண்டாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி கடமைகள் கூடும். உத்திரட்டாதி சிறப்பான நாள். ரேவதி சந்தர்ப்பம் கிடைக்கும். நம்புங்கள்.